பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒலிபரப்ப உதவுபவர்கள்: கீத பொன்கலன் குடும்பத்தினர், மதுரை. ஆண்டனி ராஜம் கீத பொன்கலன் இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கீழ்ப்படிதல் பலிகளை விட மேலானது என்பர். நாம் ஒருவரை அன்பு செய்கிறோம் என்றால் அவர் சொல்வது போல நாம் நடப்போம். கடவுளை நாம் அன்பு செய்கிறோம் என்றால் அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம். கடவுளை அன்பு செய்வதற்கான ஒரு சிறந்த உரைக்கல் இந்த கீழ்ப்படிதல். நம் அன்றாட வாழ்விலும் பெற்றோர் பெரியோருக்கும் மற்றும் கடவுளுக்கும் அவருடைய வார்த்தைக்கும் நாம் கீழ்ப்படிய மறுத்தமைக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு இத்திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்போம். எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடமென்றும் பரிந்து பேசுகிற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம்முடைய வலக்கையின் முடிவில்லா ஆதரவால் உமது குடும்பத்தை அரவணைத்து காத்தருள உம்மை வேண்டுகின்றோம்.
இவ்வாறு உம் ஒரே திருமகன் உயிர்ப்பினால் தீமைகள் அனைத்திலிருந்தும் நாங்கள் பாதுகாக்க பெற்று விண்ணக கொடைகளால் உம்மை நோக்கி முன்னேறி செல்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் ஐந்திலிருந்து பதினெட்டு முடிய. அந்நாளில் பிற இனத்தாரும் யூதரும் தம் தலைவர்களுடன் சேர்ந்து திருத்தூதரை இழிவுபடுத்தி கல்லால் எறிய திட்டமிட்டனர். இதை அவர்கள் அறிந்து லிக்குவேனியாவில் உள்ள நகரங்களான லிஸ்திராவுக்கும் தெருவைக்கும் அவற்றின் சுற்றுப்புறங்களுக்கும் தப்பிச் சென்றார்கள். அங்கெல்லாம் அவர்கள் நற்செய்தியை அறிவித்தார்கள். லிஸ்திராவில் கால் வழங்காத ஒருவர் இருந்தார். பிறவிலேயே கால் ஊனமுற்றிருந்த அவர் ஒருபோதும் நடந்ததில்லை. அவர் அமர்ந்து பவுல் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்தார். அவரிடம் நலம் பெறுவதற்கான நம்பிக்கை இருப்பதைக் கண்டு பவுல் அவரை உற்று பார்த்து உரத்த குரலில், எழுந்து காலூன்றி நேராக நில்லும் என்றார். அவர் துள்ளி எழுந்து நடக்கத் தொடங்கினார். பவுல் செய்ததை கூட்டத்தினர் கண்டு லிக்குவேனியா மொழியில், தெய்வங்கள் மனித உருவில் நம்மிடம் இறங்கி வந்திருக்கின்றன என்று குரல் எழுப்பி கூறினர். அவர்கள் பர்னபாவை சேயசு என்றும் அங்கு பவுல் பேசியபடியால் அவரை எர்மசு என்றும் அழைத்தார்கள். நகருக்கு எதிரிலுள்ள சேயிசு கோயில் அர்ச்சகர் காளைகளையும் பூமாலைகளையும் கோயில் வாயிலுக்குள் கொண்டு வந்து கூட்டத்தினருடன் சேர்ந்து பலியிட விரும்பினர். இதை கேள்வியுற்ற திருத்தூதர் பர்னபாவும் பவுலும் தங்கள் மேலுடைகளை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள் பாய்ந்து சென்று உரக்க கூறியது, மனிதர்களே, ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களை போன்ற மனிதர்கள்தாம். நீங்கள் இந்த பயனற்ற பொருள்களை விட்டுவிட்டு விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றிலுள்ள அனைத்தையும் உண்டாக்கிய வாழும் கடவுளிடம் திரும்புங்கள் என்ற நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறோம். கடந்த காலங்களில் அவர் அனைத்தும் மக்கள் இனங்களையும் அவரவர் வழிகளில் நடக்கும்படி விட்டிருந்தார். என்றாலும் அவர் தம்மை பற்றிய சான்று எதுவும் இல்லாதவாறு விட்டுவிடவில்லை. ஏனெனில் அவர் நன்மைகள் பல செய்கிறார். வானிலிருந்து உங்களுக்கு மழையை கொடுக்கிறார். வளமிக்க பருவ காலங்களை தருகிறார். நிறைவாக உணவளித்து உங்கள் உள்ளங்களை மகிழ்ச்சி பொங்க செய்கிறார்.
இவற்றை அவர்கள் சொன்ன பின்பு கூட்டத்தினர் தங்களுக்கு பலியிடுவதை ஒருவாறு தடுக்க முடிந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். எங்களுக்கென்று ஆண்டவரே மாட்சியையும் பெயருக்கே உரித்தாகும்.
எங்களுக்கென்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே
உரித்தாகும்.
எங்களுக்கென்று ஆண்டவரே எங்களுக்கென்று மாட்சியும் பெயருக்கே உரித்தாகும். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு அதை உமக்கே உரித்தாகும். அவர்களுடைய கடவுள் எங்கே என பிற இனத்தார் வினவுவது ஏன்? பல்லவி.
எங்களுக்கென்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும்.
நம் கடவுளோ விண்ணுலகில் உள்ளார். தம் திருவுளப்படி அனைத்தையும் செய்கின்றார். அவருடைய தெய்வ சிலைகள் வெறும் வெள்ளியையும் பொன்னுமே, வெறும் மனித கைவேலையே. பல்லவி.
எங்களுக்கென்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
பிரிவு பதினான்கு, வசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஆறு வரை. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். யூதா, இஸ்காரியோத்து யூதாஸ் அல்ல, மற்றவர் அவரிடம், ஆண்டவரே, நீர் உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வெளிப்படுத்தப் போவதாகச் சொல்கிறீரே, ஏன் என்று கேட்டார். அதற்கு இயேசு பின்வருமாறு கூறினார்: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை.
உங்களோடு இருக்கும் போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு ஆசிரமத்திலே ஒரு குருநாதர் இருந்தார். அவரை தேடிக்கொண்டு ஒரு சீடர் வந்தார். குருநாதர் கேட்டார், உனக்கு என்ன வேணும்? சீடன் சொன்னான், ஐயா, நான் கடவுளை பார்க்கணும். சரி, புறப்படு, எங்கே என்று கேட்டபொழுது, இங்கே இருக்கிற சீடர்கள் சில பேரை பார்த்து விட்டு வரலாம் அப்படி சொல்லி அழைத்து கொண்டு சென்றார். இந்த மனிதரும் குருவின் பின்னாலேயே போனார். அங்கே ஒரு மரத்தடியில் இரண்டு சீடர்கள் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களை சுட்டி காட்டு, அதோ பார், அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பொழுது அந்த மனிதர் சொன்னார், ஒருவர் இன்னொருவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அடுத்தபடியாக இன்னொரு மரத்தடியில் ஒரு சீடன் தனியாக உட்கார்ந்திருந்தான். அவனை சுட்டி காட்டி, அதோ பார், அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று கேட்டார். அந்த மனிதன் சொன்னான், அவர் சும்மாதான் இருக்கிறார். குருநாதர் சொன்னார், ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோடு பேச வேண்டுமென்றால் அதற்கு மொழி தேவை. ஆனால் மனிதன் கடவுளோடு பேச வேண்டுமென்றால் மொழி தேவையில்லை, மௌனம் போதும். எனவே நீ கடவுளை காண வேண்டுமென்றால் மௌனமாக இரு என்று சொல்லி அனுப்பினார். அன்புக்குரியவர்களே, அன்புதான் கடவுள் நம்மோடு பேசுகிற ஒரே மொழி. நாம் கடவுளோடு பேச தேவையான மொழியும் அந்த அன்புதான். இயேசு தன் சீடர்களை பிரிந்து செல்வதற்கு முன்பாக கொடுத்த மிகச்சிறிய பிரியாவுடை அறிவுரை என்னவென்றால், அன்பு செய்யுங்கள். இந்த அறிவுரையை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகின்றார். அமெரிக்காவிலே நிறவெறிக்கு எதிராக காந்திய வழியிலே அறநெறி போராட்டத்திலே ஈடுபட்டவர் மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர். அவர் சொன்னார், நாம் வானத்தில் பறவைகளைப் போல பறக்க கற்றுக்கொண்டோம், கடலில் மீன்களைப் போல நீந்த கற்றுக்கொண்டோம். ஆனால் பிற மனிதரை சகோதரனாகவும் சகோதரியாகவும் கருதி அவளை அன்பு செய்ய நாம் கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னார். அன்பு என்றால் என்ன என்று நாம் கேட்டால் பலர் பலவிதமான பதில்களை சொல்வார்கள். அன்பு சிறு குழந்தையின் கண்விழி போன்றது என்று சிலரும், வெப்பம் மிகுந்த நாளில் வீசுகிற தென்றல் என்றும், சூரிய ஒளியில் குளித்து நடனமாடும் மலர்கள் என்றும் அன்பை பற்றி பலர் பலவாறு பேசுவார்கள். ஆனால் தூய அகுஸ்தீனார் அன்பை பற்றி பேசுகிற போது இவ்வாறு சொல்லுகிறார்: பிறருக்கு உதவிட அன்புக்கு கைகள் உண்டு, ஏழை எளியவரை ஆதரிக்க விரைந்து செல்ல அன்புக்கு கால்கள் உண்டு, துயரத்தில் அழுவோரின் குரலை கேட்க அன்புக்கு செவிகள் உண்டு என்று சொல்வார். இயேசு நமது அன்பை வெறும் வார்த்தையில் அல்ல, செயலில் வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகின்றார், அறிவுறுத்துகின்றார். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். நாம் நம்முடைய தாய் தந்தையை அன்பு செய்கிறோம் என்றால் அவர்கள் சொல்வதை கேட்போம், அவர்கள் சொற்படி நாம் நடப்போம். அதுபோலவே இறைவனை நாம் அன்பு செய்கிறோம் என்றால் அவருடைய வார்த்தைக்கு நாம் செவிமடுக்க வேண்டும், அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இறைவனை அன்பு செய்தால், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? அதை இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசுவே கூறியிருக்கிறார். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார், என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார், நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிக்கொள்வோம், அவர்களோடு தங்கியிருப்போம் என்கிறார். ஏதேன் தோட்டத்திலே ஆதாம் ஏவாளுடன் உலவிக் கொண்டிருந்த அதே இறைவன் பாலைவன பயணத்திலே இஸ்ரேல் மக்களோடு பகலில் மேகத்தூணாகவும் இரவில் நெருப்பு தூணாகவும் இருந்து வழிநடத்திய அதே இறைவன் ஓபேது வீட்டிலே மூன்று மாதங்கள் ஆண்டவரின் பேழை வடிவிலே தங்கியிருந்த அதே இறைவன் மனுவான இயேசு வழியாக நம்மிடையும் குடிகொள்வார். எனவே ஆண்டவரை அன்பு செய்வோம், அவர் சொல்வதை கேட்போம்.
தூய ஆவி ஆசி வேண்டி பலியை தாருங்கள். நம் நேய தேவன் பலியை ஏற்க அன்பை தாருங்கள், அன்பை தாருங்கள், உங்கள் அன்பை தாருங்கள்.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, பலியின் காணிக்கைகளோடு எங்கள் வேண்டல்கள் உம்மை நோக்கி எழுவனவாக. இவ்வாறு நாங்கள் உமது மேன்மையால் தூய்மையாக்கப்பட்டு உமது பேரிரக்கத்தின் அருளடையாளங்களை பெற்றுக்கொள்ள தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
ஆண்டவரே, எக்காலத்திலும் உம்மை புகழ்ந்துரைப்பதும் எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் பாஸ்காவாகிய கிறிஸ்து பலியான சிறப்பான காலத்தில் உம்மை இன்னும் மிகுதியாக வாழ்த்தி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். கிறிஸ்து தம் திருவுடலை ஒப்புக் கொடுத்து சிலுவையின் மெய்யான பலியில் முற்கால பலிகள் நிறைவு பெறச் செய்தார். எங்கள் மீட்புக்காக அவர் உம்மிடம் தம்மையே கையளித்து அவரே குருவாகவும் பலிப்பிடமாகவும் செம்மறியாகவும் விளங்கினார். ஆகவே பாஸ்கா மகிழ்ச்சி பொங்க அனைத்துலகின் மாந்தர் அனைவரும் அக்களிக்கின்றனர். அவ்வாறு ஆற்றல் மிக்கோரும் அதிகாரம் கொண்ட தூதர்களும் இந்த மாட்சியை புகழ்ந்து முடிவின்றி போற்றுவதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்தும்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவுகூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை
நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை
விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்களும் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
ஆன்மாவோடு இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறிதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். வார்த்தையான இறைவன் நம்மிடையே குடிகொண்டுள்ளார். இவரை உணவாக உண்ண இன்று அழைக்கப்பட்டிருக்கும் நாம் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள
நான் தகுதியற்றவன்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் அல்ல இறைவா, கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் நிலை வாழ்வுக்கு எங்களை புதுப்பித்தீர். பாஸ்கா அருளடையாளத்தின் கனிகளை எங்களில் பெருகச் செய்து எங்கள் உள்ளங்களில் மீட்பளிக்கும் உணவின் ஆற்றலை பொழிந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒலிபரப்ப உதவியவர்கள்: கீத பொன்கலன் குடும்பத்தினர், மதுரை. ஆண்டனி ராஜம் கீத பொன்கலன் இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.